எல்லாருக்கும் வணக்கங்க. உளுந்து வடை செய்யலாங்க. ஒரு டம்ளர் உளுந்து அப்படியே கழுவி ஊற வச்சுருக்கிறேன். உளுந்து நல்லா கழுவி தண்ணி வடித்து ஜாரில் சேர்த்திடலாங்க. தண்ணி விடாமல் அப்படியே ஆட்டலாம். நடுவில் வேணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடலாம். அப்படியே ஆட்டி எடுக்கலாம். நல்லா நைஸாக ஆட்டிட்டோங்க. தண்ணியும் ஊற்றலை. இதில் வந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி அப்படியே ஊற்றி நல்லா கட்டியாகவே அப்படி எடுத்துடலாம். ஊற்றி அப்படியே அடிச்சிடலாம். மாவு நல்லா கட்டியாக நைஸாகிருச்சுங்க. உளுந்து வடை கரெக்டாக இருக்குது. இந்த உளுந்து வடைக்கு வந்து இந்த மா மாவு அப்படியே எடுத்துங்க நம்ம ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. எண்ணெயும் இழுக்க குடிக்காது. இந்த மாவு அப்படியே எடுத்து அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்புறம் சுடலாம். உளுந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேங்க. ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நேரம் வைக்கலாங்க, மறுநாள் காலையில் கூட சுடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் இப்போ வேணால் சுடலாம். அதில் கொஞ்சம் சால்ட்டு, அதில் வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை மல்லி, கருவேப்பிலை மல்லி, பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு குருமிளகு இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சிடலாங்க. இதை போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சிடலாம். இதில் ஒரு ஒரு பிடி அரிசி மாவுங்க. பிடி அரிசி மாவு போட்டிருக்கிற அப்படி போட்டு பிசைஞ்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. அப்படியே ஓட்டை போட்டு போட்டுடலாம். சூப்பராக மொறு மொறுன்னு உளுந்து வடை, சூப்பரான உளுந்து வடை. அந்த மாவு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாதான் அந்த மொறுமொறுப்பாக தண்ணி நான் ஊற்றாமல் அரைக்கணுங்க. இது போட்டு அப்படி போட்டுடலாம். இந்த உளுந்து வடைக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. மாவு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். தண்ணி தெளித்து தான் அப்படி ஆட்டணும். திக்காக மொறு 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 நல்லா வருங்க. நல்லா சூப்பராக இருக்குது உளுந்து வடை, கிறிஸ்பியாக. எண்ணெயே இழுக்காதுங்க. பாருங்கள், ட்ரையாக இருக்குது. எண்ணெயே இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது.
டேஸ்ட்டான உளுந்து வடைங்க. பாருங்கள், எண்ணெயே இழுக்கலை. பாருங்கள், கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக மொறு மொறு நல்லா இருக்குது. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க.